omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा சகாஷ் தேने की सेवा करो. தனது சக்தி வாய்ந்த மனதின் மூலமாக சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். हर समय हर आत्मा के प्रति मनसा स्वतः शुभ भावना और शुभ कामना के शुद्ध वाइब्रेशन वाली स्वयं को और दूसरों को अनुभव हो. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் மனதில் தானாகவே சுப பாவனைகள் மற்றும் சுப விருப்பங்களின் சுத்தமான அதிர்வலைகள் தனக்கும் மற்றும் பிறருக்கும் அனுபவமாக வேண்டும். मन से हर समय सर्व आत्माओं प्रति दुआएं निकलती रहे. உங்கள் மனதிலிருந்து ஒவ்வொரு நேரமும் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் ஆசிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கட்டும். மன்சா சதா இசி சேவா மே பிஸி ரஹி. உங்களது மனம் சதா இந்த சேவையில் பிஸியாக இருக்கட்டும். जैसे वाचा की सेवा में बिजी रहने के अनुभवी हो गए हो. अगर सेवा नहीं मिलती तो अपने को खाली अनुभव करते हो. எவ்வாறு வார்த்தைகளால் ஞானத்தை சொல்லும் சேவையில் பிஸியாகிவிட்டீர்கள்? ஒருவேளை அந்த சேவை கிடைக்கவில்லை என்றால் தான் வெறுமையாக இருப்பதாக அனுபவம் செய்கிறீர்கள். ऐसे हर समय वाणी के साथ साथ मनसा सेवा स्वतः होती रहे. அவ்வாறே ஒவ்வொரு நேரமும் வார்த்தைகளின் சேவையின் கூடவே மனசா சேவையும் தானாகவே நடந்து கொண்டிருக்க வேண்டும். omshanti.